வணக்கம். இந்த வீடியோவில் இருபத்தைந்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஓய்வூதியர்களுக்கு முக்கிய அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இது சார்ந்த விவரங்களை பார்க்கலாம். ஓய்வூதியர்கள் பயன்பெறக்கூடிய வகையில் அவ்வப்போது அகவிலைப்படி டிஏ, அகவிலைப்படி நிலுவைத் தொகை, கருணைத் தொகை பற்றிய அறிவிப்புகளும், வாழ்வு சான்று சமர்ப்பிப்பது சார்ந்த தகவல்களும், ஓய்வூதியர்கள் குறைதீர்ப்பு கூட்டம் பற்றிய முக்கிய தகவல்களும், ஓய்வூதியர்களுக்கு சலுகைகள், அதனை பெற அவர்கள் பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளும் அதற்கான நிபந்தனைகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் ஓய்வூதியர்கள் பயன்பெறக்கூடிய வகையில் தமிழக அரசு சார்பில் முக்கிய அறிவிப்பு வெளியிடப்பட்டு வருகிறது. ஏப்ரல் மாதத்திற்கான தகவல் குறித்து விவரங்களை பார்க்கலாம். ஒவ்வொரு மாதமும் ஓய்வூதியர்களுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் நடைபெறக்கூடிய குறைதீர் கூட்டம் பற்றிய அறிவிப்புகளும், அஞ்சல் துறை சார்பில் கோட்ட அளவிலான ஓய்வூதியர்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் பற்றிய அறிவிப்புகளும் வெளியிடப்பட்டு வருகிறது. அவ்வாறு நடைபெறும் குறைதீர் கூட்டத்தின் மூலம் ஓய்வூதியர்கள் தங்களது குறைகளை தெரிவிக்கக்கூடிய வகையில் குறைதீர்ப்பு கூட்டம் நடைபெறுவதற்கு முன்பாக தங்களுடைய குறைகளை மனுவாக தெரிவிப்பதற்கு கால அவகாசம் வழங்கப்பட்டு வருகிறது. குறிப்பிட்ட அந்த தேதிக்குள் ஓய்வூதியர்கள் தங்களுடைய முறையீடுகளை கட்டாயம் அனுப்பி வைக்க வேண்டும். அதன் அடிப்படையில் குறைதீர் கூட்டத்தில் அவர்களது குறைகளை நிவர்த்தி செய்ய வழிவகை செய்யப்படும். அந்த வகையில் ஈரோடு தமிழ்நாடு அனைத்து துறை ஓய்வூதியர் சங்க மாவட்ட செயலர் அனுப்பியுள்ள செய்திக்குறிப்பில் கூறியிருப்பதாவது: ஈரோடு கலெக்டர் அலுவலக புதிய கட்டடத்தின் முதல் தள கூட்ட அரங்கத்தில் இருபத்தைந்து நாலு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மதியம் மூன்று மணிக்கு ஈரோடு மாவட்டத்துக்கான ஓய்வூதியர்கள் குறைதீர் நாள் கூட்டம் நடைபெற உள்ளது. இந்த கூட்டத்தில் கலெக்டர், அரசு நலத்திட்டங்கள் சிறப்பு செயலர் உட்பட அதிகாரிகள் பங்கேற்க உள்ளார்கள். ஈரோடு மாவட்டத்தில் உள்ள அனைத்து துறை ஓய்வூதியர்கள் சங்கம் உட்பட பல்வேறு சங்கங்கள் சார்பில் மருத்துவ காப்பீடு திட்டத்தில் உள்ள குறைபாடுகள், அதற்கான தீர்வுகள் குறித்து மனுக்கள் முன்னதாக வழங்கப்பட்டுள்ளது. அதற்கான பதிலை அதிகாரிகள் வழங்க உள்ளனர். எனவே ஓய்வூதியர்கள் ஓய்வு பெறுவதில் உள்ள குறைகள், மருத்துவ காப்பீடு திட்ட பணப்பலன்கள், ஓய்வூதியம் குறித்து இதர குறைகள் பற்றி பத்தாம் தேதி மாலை ஐந்து மணிக்குள் கலெக்டர் அலுவலக புதிய கட்டடம் மூன்றாம் தளத்தில் உள்ள கலெக்டரின் நேர்முக உதவியாளர் கணக்குகளிடம் நேரில் மனு வழங்கி குறைதீர் கூட்டம் அன்று பதில் மற்றும் தீர்வு பெறலாம் என்று தெரிவித்துள்ளார். இந்த வீடியோ சார்ந்த உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.